எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
Tamil Film Producer Council Secretary Kathiresan sir இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. And Producer Council Treasurer Dhananjayan sir இன்னைக்கு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.
Please.
அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடி Vishal சார் காம்பினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹரி சாரும் சேர்ந்து பண்ண தாமிரபரணி பெரிய ஹிட்டு. அது ஏன் சொல்கிறேன்னா, அந்த தாமிரபரணி படத்தோட சிட்டி ரைட்ஸ் நான் வாங்கினேன். அப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பூஜை படம், அதுவும் ஹரி சாரும் Vishal சாரும் சேர்ந்து பண்ணாங்க. அந்த படம் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிபியூஷன் நான் தான் பண்ணேன். ஏன்னா ஒரு சினிமாவில் ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. ஸோ டைரக்டரும் அந்த ஹீரோவும் சேர்ந்து பண்ணாங்கன்னா அந்த படம் ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து இந்த படம் ரத்னம் வந்து Vishal சாருக்கும் சரி, அந்த ஸ்டோன் பெஞ்ச் டீமுக்கும் சரி, இந்த படம் ஒரு பெரிய ஹிட்டாக இருக்கும். சினிமா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் சாருக்கு அப்புறம் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக, அதாவது சும்மா நம்ம சொல்கிறோம்ல, நம்ம பிரியாணி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றங்கிற மாதிரி Vishal சார் வந்து அந்த ஆக்ஷனை வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக ரசித்து பண்ணுவார். நான் ஏன் சொல்கிறேன்னா, நான் ரெண்டு மூணு டைம் ஒரு கேரவானில் நிறையா டைம் மீட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் உடம்புல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஸ்டிச்சுக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. அவ்வளோ ஒரு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக அவ்வளோ லைவாக இன்ட்ரெஸ்ட்டாக அந்த படம் நல்லா வரணும், அந்த கேரக்டர் இன்வால்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிறக்காக ரொம்ப ரசித்து பண்ணக்கூடிய ஒரு ஹீரோவில் எனக்கு பிடிச்ச ஹீரோ Vishal சார். ஸோ அந்த ஹோல் டீமுக்கும் நான் விஷ் பண்ணிக்கிறேன். அப்புறம் stone bench producer Karthik Subbarayan, sorry Karthik Santhanam, அவருக்கு நானும் அவரும் ஜாயின் பண்ணி இப்போ ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் பண்ணோம். அவர் சென்டிமெண்டான ஒரு ப்ரொடியூசர், படம் பெரிய ஹிட்டு. ஸோ அவருக்கு இந்த படம் பெரிய ஹிட்டை கொடுக்கணும். தொடர்ந்து அவர் வந்து அடுத்த ப்ரொடியூசர் லெவலில் டாப் ரேஞ்சில் இருக்குன்னு சொல்லி வேண்டி விரும்பி இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அஹ், ரத்னம் படம் ட்ரெய்லர் நான் பார்க்கும்போதே அதிரடியாக இருந்தது. தமிழ் சினிமானுடைய ஃபாஸ்டஸ்ட் அண்ட் என்ன சொல்கிறது, பிளாக் பஸ்டர் இயக்குனர். ஃபாஸ்டஸ்ட் அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக அவருடைய படத்தை எடுப்பார். அதே சேம் டைம் படமும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அண்ட் மிகச்சிறந்த இயக்குனர், தமிழ் சினிமாவுக்கு பல வெற்றிகளை கொடுத்த ஹரிசாரனுடைய படம் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. ட்ரெய்லரே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கு சார் உங்களுக்கு. அண்ட் ட்ரெய்லரே அவ்வளோ கலக்குது. அண்ட் ஸ்டோன் பெஞ்சுக்கும் ஜி ஸ்டுடியோஸ்க்கும் அலங்கார் பாண்டியன் சாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் மூலமாக கிடைக்கும் நான் எதிர்பார்க்குறேன். அண்ட் Vishal சாரை பற்றி சொல்லி ஆகணும். ரெண்டு நாள் முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, பயங்கரமாக வைரல். எல்லா யூடியூப்லேயும் அதுதான் பரபரப்பாக அந்த ஒரு கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி எல்லா யூடியூப்லேயும் போயிட்டுருக்கு. அதில் என்ன சொன்னார், இந்த படம் வரும்போதும் பிரச்சனை வரும், எனக்கு ரிலீஸ்க்கு பிரச்சனை வரும், எனக்கு ஸ்க்ரீன் கிடைக்கிறது பிரச்சனை வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். பாருங்களேன், இந்த பாட்டு நம்ம டிஎஸ்பி சார் அவ்வளோ சூப்பராக போட்டிருக்காரு. Don't worry don't worry மச்சி அப்படின்னு. இந்த இருபத்தாறாம் தேதி அவருடைய படம் தான் மிகப்பெரிய லெவலில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆயிரத்தி இரநூறு திரையரங்களும் கேட்க போகிறாங்க, சார் நீங்கள் ரிலீஸ் பண்ண போகிறீங்களா அப்படின்னு.
அதில் நாங்கள் ஒரு படம் ஒரு நொடி அப்படின்னு ஒரு சின்ன படத்தையும் கொண்டு வரோம். ஒரு நூற்றம்பது ஸ்க்ரீன் கிடைச்சா போகிறோம், மீதி ஆயிரம் ஸ்க்ரீன் உங்களுக்கு கிடைக்கும். Don't worry மச்சி அப்படின்னு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவ்வளோ பெரிய ரிலீஸ் உங்களுக்கு காத்திருக்கு. என்ன சார் நீங்கள் ஒரு சொல்லு சொன்னாலே இப்படி பயப்படுது எல்லாரும், இல்லை சார் சோலோ ரிலீஸ் ஆகி வந்துருங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்கன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதுதான் வந்து விஷால் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய தைரியம் ரொம்ப பிடிக்கும். Gem of a person, gem of a friend. ரெண்டு நாள் முன்னாடி ஒரு மெசேஜ் பண்ணார், சார் கண்டிப்பாக நீங்கள் வந்தாகணும் அப்படின்னார். உத்தரவு மகாராஜா அப்படின்னு உடனே வந்து நிற்கிறோம் நாங்கள். அந்த அளவு அவர் பேரில் அன்பு இருக்குது. ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் ப்ரெஸ் மீட் மூலமாக, இந்த ஆடியோ லான்ச் மூலமாக நான் விஷால் சாருக்கு வைக்க விரும்புகிறேன். ஒரு நண்பராக அவருடைய பேரண்ட்ஸ் இங்கே இருக்காங்க, ஒரு எல்டர் பிரதராக அவருக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். விஷால் சார், ஒரு நூறு கோடியை உங்களுடைய படம் மார்க் ஆண்டனி அச்சீவ் பண்ணியிருக்கு. அடுத்து நீங்கள் போக வேண்டிய உயரம் வந்து முந்நூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி. ஏன்னா இந்தியன் சினிமாவுடைய மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஸ்டார் நீங்கள். உங்களுக்கான அந்த பாடி லாங்குவேஜும் பாடியும் அந்த ஒரு இதுவும் எல்லாமே இருக்குது. உங்களுடைய எய்ம் அதுதான் இருக்கணுமே தவிர அரசியல் இருக்கக்கூடாது. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், அரசியல் உங்களுக்கு வேண்டாம். ஆயிரம் கோடியை நோக்கி போங்க. ஆயிரம் கோடி பாக்ஸ் ஆஃபீஸை இந்தியன் சினிமாவில் கொண்டு வர மிகப்பெரிய படங்களை நான் பண்ண போகிறேன்னு சொல்லுங்கள். நாங்களாம் உங்களை பார்த்து பெருமைப்படுவோம், சந்தோஷப்படுவோம். அரசியல் இங்கே தான் இருக்கும். நீங்கள் சின்ன வயசு தான், அறுபது வயசுல கூட அரசியல் போகலாம். மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் கொண்டு வரலாம். நீங்கள் நினைக்கிற மாற்றங்களை கொண்டு வரலாம். அந்த மாற்றங்களை அப்புறம் பண்ணலாம். இன்னும் மேபி ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் பண்ணலாம், இப்போ வேண்டாம். ஒருவேளை ஒரே நாடு ஒரே எலெக்ஷன் வந்ததுன்னா மேபி ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலில் வரலாம். அது வரையும் நீங்கள் வந்து மிகப்பெரிய உயரங்கள் உங்களுக்கு காத்திருக்கு. ஏன்னா நிறைய வெற்றிடங்கள்லாம் வரப்போகுது. அதனால் அந்த வெற்றிடத்தை ஃபில்லப் பண்ணுறதுக்கான எல்லா தகுதியும் இருக்கிற ஒரு ஹீரோவாக நீங்கள் இருக்கீங்க. அப்படிப்பட்ட ஒரு ஹீரோ அரசியலில் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரேன்லாம் நீங்கள் சொல்லாதீங்க சார். உங்கள் மூலமாக சொல்லிக்கிறேன், உங்களுடைய ஒரு உங்களை ரொம்ப பிடிக்கும், அவருடைய அப்பா ரொம்ப பிடிக்கும். ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ எனர்ஜி, எண்பது வயசு எண்பது வயசு மேலே. உங்கள் இதோட உத்தரவோட உங்களுடைய அனுமதியோட சொல்கிறேன், அரசியல் வேண்டாம். சினிமாவில் மிகப்பெரிய படங்களை நீங்கள் பண்ணணும். ரத்தினம் படம் அதுக்கு வழிகாட்டணும். ரத்தினம் படம் மார்க் ஆண்டனி நூறு கோடி பண்ணுச்சுன்னா இந்த படம் நூற்றம்பது இரநூறு கோடி பண்ணணும். அதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இந்த படத்தில் இருக்குது. அடுத்ததாக முந்நூறு கோடி பண்ணணும், ஐநூறு கோடின்னு டார்கெட் பண்ணுங்கள். அதுதான் உங்கள் எய்மாக இருக்கணும். அதுக்கு எல்லா படங்களும் உங்களுக்கு வரணும், வெற்றிகளும் வரணும். டிஎஸ்பி சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வருஷம் அந்த நேஷனல் அவார்டு மட்டும் இல்லை, அவருடைய உழைப்பில் மிகப்பெரிய படங்கள்லாம் வரப்போகுது. புஷ்பா டூ, அதுக்கு பிறகு கங்குவா அப்படின்னு வரிசையாக மிகப்பெரிய படங்கள் வெற்றிகள் எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும். அண்ட் இந்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் மிகப்பெரிய நடிகர்லாம் நடிச்சிருக்காங்க. நண்பர் சமுத்திரக்கனி சார், யோகி பாபு, பிரியா பவானி சங்கர்னு எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். ஒரு பெரிய வெற்றி தமிழ் சினிமாவுக்கு வரணும். கடந்த ஐந்து மாதங்களாக தமிழ் சினிமாவில் படங்களே வெற்றி அடையலை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே திரையரங்கு உரிமையாளர்களாக ரொம்ப ரொம்ப கவலையில் இருக்காங்க. அந்த கவலைகளை போக்கி ரத்தனம் படம் மாபெரும் கலெக்ஷனை இந்த ஏப்ரல் இருபத்தாறு கொண்டு வந்து தமிழ் சினிமா இருக்குடா, பெரிய வெற்றிகளை நாங்கள் கொடுப்போம், பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் கொடுப்போம்னு உங்கள் படம் கொடுக்கணும்னு நான் வாழ்த்துறேன், மனமார வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.
பட் இந்த தருணத்துல இந்த மேடையை இன்னும் அழகாக்கிறதுக்காக ஒரு பெண்மணி இங்க வர போறாங்க. அவங்க போல்ட், அவங்க beautiful and more so ever Rathnam படத்தோட மல்டிப்ளெக்ஸ் பார்ட்னரான பிவிஆர் ரீப்ரசென்ட் பண்ணி இங்க Miss Meena ma'am, can we please have you on to the stage? Hello ma'am, you look as Beautiful as always. Can we please ma'am, ஒரே ஒரு விஷயம் ஆஹ் என்ன, உங்களுக்கு வந்து ஒரு ப்ரெசென்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஷால் சார் ஒரே அடம், ஓகேயா? இந்த ப்ரெசென்ட் வந்து ஏஸ்தட்டிக்காக இருக்கணுமா, ஸ்பெஷலாக இருக்கணுமா, அண்ட் காஸ்ட்லியாக இருக்கணுமா, உங்களுக்கு ரெலவெண்ட்டாகவும் இருந்து இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கணும், காஸ்ட்லியான ப்ரெசென்ட் தான் நான் வந்து மீனா மேம்க்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்று அவர் அவர் வந்து அவர் கையால் வந்து ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அது என்னன்னு பார்த்துடலாமா? For this I would all obviously need Vishal sir on to the stage to present Meena ma'am.
I know what it is, sir. <laughs>
இங்கே ஆல்ரெடி அது இருக்கு, ஆனால் இதை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்தே ஆகணும் சார், அதுதான் கரெக்டாக இருக்கும். யாரு கொடுக்குறாங்க? நிக்கில் சாரை வந்து welcome பண்ணி இந்த ப்ரெசென்ட்டை வந்து விஷால் சார் சார்பாக இந்த காஸ்ட்லி ப்ரெசென்ட்டை வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம்.
You should only. என்னை வச்சு ஏதோ சீன் பண்ணுறாங்கன்னு பிஹைண்ட் the scene வர சொன்னாங்க. அப்போவே சொன்ன வரமாட்டேன்ட்டு, நான் முன்னாடியிலேருந்து வரேன்ட்டு. மேத்யூ கார்மெண்ட்டா இல்லை பாப்கார்ன் காஸ்ட்லியா? இது உங்கள் ஐடியா தானே? ஆக்சுவலி எனக்கு ஃப்ரீயாக கிடைக்குது ஃபிஃப்டீன் இயர்ஸாக, நான் காசு கொடுத்து வாங்கினது. So how will I say? But point well taken. All of you should uh, check the combos also. Uh, I have very few words to speak. Uh, sir, thank you. Thank you always uh, for believing me, not from today, but two thousand nine. Career start பண்ணும்போதுலேருந்து I've been with sir. And whenever I change, uh, I come to sir and I always feel he's so updated. He will never have any, uh, you know, minus. He'll always plus about the person. He'll talk so positively. One thing which I really want to talk today to the people here is, uh, you know, it's, it's an industry about glitz, glamour, movies, camera, action, but you also stand for others, uh, for the discipline and issues which is going on, sir. And we spoke day before also. I'm super proud, and we are super proud to be a part of you. Thank you so much for having me here, sir.
Thank you so much, Meena ma'am, and uh, lovely associating with you another time. Multiplex partner P V R, ரொம்ப ரொம்ப நன்றி உங்க சப்போர்ட்காக. படம் நாலு லாங்குவேஜஸ்ல ரிலீஸ் ஆகுது. அண்ட் இப்போ ஸ்ரீ சிரி சாய் சினிமாஸ்லேருந்து மிஸ்டர் சதீஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கலாம். Satish sir, are we here? Yes sir. Can we please have you on to the stage? Sri Siri Sai சினிமாஸ்லேருந்து mister Satish sir இங்கே வந்திருக்காரு. Sir, what you have to say? தெலுங்குல நீங்க தான் ரிலீஸ் பண்றீங்க sir, so please can we have some?
Yes, sir. Good evening, all. Uh, I'm very happy for part of this movie. I'm going to release in Telugu, and uh, we plan to equal to Tamil Telugu also. We more than five hundred years we are planning in big release, and uh, uh, so this movie uh, last two months I changing and I take this movie. I know this movie is going to big hit, and uh, it's very happy. Uh, Vishal sir, very very thank you. And Devi sir, I love your music. Thank you, sir. Thank you.